வணக்கம் நண்பர்களே, என்னால் உடலுறவுல நீண்ட நேரம் ஈடுபடவே முடியலைங்க. பெண்ணுறுப்புக்குள்ள ஆணுறுப்பு டச் பண்ணும் போதே விந்து தானாக வெளியேறிடுதுங்க. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நான் ரொம்ப நாளாக ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன். இதுக்கான ஒரு சொல்யூஷன் என்னன்னு எனக்கே தெரியலங்க. நானும் எங்கெங்கேயோ மருந்து மாத்திரைகள் எல்லாமே எடுத்து பார்த்துட்டேன். கடைசியிலே நான் வந்து நிர்கதியாக சன்னியாசியாக போயிடலாமா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுற அளவுக்கு நான் வந்துட்டேங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறீங்களா? கவலையாக படாதீங்க. உங்களுக்கான ஒரு மூலிகை மருந்து தாங்க இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கேன். இந்த மூலிகை மருந்து இது யார் யாருக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சுய இன்பம் அடிக்கடிக்கு பண்ணி சுத்தமாக இப்போ வந்து விருப்பத்தன்மையே இல்லை, கொஞ்சம் கூட உணர்வுகளே இல்லை, ஜீரோ பர்சன்ட்ல இருக்குது. என் மனைவி ஆசைப்பட்டாலும் என்னால் வந்து அவங்கள சாட்டிஸ்ஃபேக்ஷனே பண்ண முடியல. நான் என்னதான் உடலுறவுல ஈடுபட்டாலும் அவங்க திருப்தியாக இல்லைன்னு சொல்கிறாங்க, இன்னும் பண்ணுன்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னால் பண்ணவே முடியல. விந்து வெளியேறின அடுத்த நிமிஷமே என்னுடைய ஆணுறுப்பு தொகண்டு போகுதுங்க. இதனால் எங்களுக்கு பத்து வருஷமாக குழந்தை இல்லை, பதினஞ்சு வருஷமாக குழந்தை இல்லை, இதுதான் எங்களுக்கு ப்ராப்ளம்னு எங்களுக்கே தெரியுதுங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறீங்களா? கவலையே வேணாம். உங்களுக்கான ஒரு மூலிகை மருந்து தான் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது. இந்த மூலிகை மாத்திரையுடைய ஸ்பெஷலே என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆண்மை குறைவு சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களையுமே இது வந்து சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான அருமருந்துங்க. இது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சஞ்சீவி மூலிகையினால் தயாரிக்கக்கூடிய சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டுங்க. இதில் குறைஞ்சபட்சம் இரநூத்தி எண்பத்தஞ்சு வகையான மூலிகைகளை சேர்த்து இதில் நாங்கள் தயாரிக்கிறோங்க. இந்த மூலிகை சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்துவை வந்து ஃபஸ்ட்டு தடுத்து நிறுத்திடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வச்ச உடனே அந்த செகண்ட் பெண்ணுறுப்புகளை டச் ஆகும் போதே விந்து சிலருக்குலாம் அதிகப்படியான உணர்ச்சிகள் ஆகிட்டு உடனே விந்து வெளியேறிடும். அந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணக்கூடிய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மூலிகை மாத்திரை வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. அதேமாதிரி எனக்கு விருப்பத்தன்மைலாம் வருதுங்க, ஆனால் அது பிரச்சனை இல்லை, சீக்கிரம் விந்து வெளியேறிடுதுங்க. ஒரு ஒரு நிமிஷம், ரெண்டு நிமிஷம் இல்லை மூணு நிமிஷத்துல வெளியேறிடுது. ஆனால் மனைவி இன்னும் பண்ணுன்னு சொல்கிறாங்க, ஆனால் என்னால் பண்ண முடியல. இதனால எங்களுக்கு தினம் தினம் சண்டை வருதுங்க. இந்த மாதிரி நாங்கள் பண்ணும்போது நீ பாட்டை என் உணர்வுகளை தூண்டி விட்டுட்டு போயிடுற, அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறதுன்னு என் மனைவி கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறீங்களா? கவலையே வேணாம். உங்களுக்கான ஒரு மூலிகை மருந்து தான் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கேன். இந்த மூலிகை மருந்து இந்த மூலிகை மருந்து நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா முதல் நாளே சாப்பிட்ட முதல் நாளே எங்க, அதாவது நீங்கள் பத்து நாள் யூஸ் பண்ண தேவையில்ல, ஒரு மாதம் யூஸ் பண்ண தேவையில்ல, நாற்பத்தெட்டு நாள் யூஸ் பண்ண தேவையில்ல, தொண்ணூறு நாள் யூஸ் பண்ண தேவையில்லைங்க. முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே சாப்பிட்ட ஒரு ஒரு மணி நேரத்திலே நல்ல ஒரு விரப்பத்தன்மை இருக்கும். நீண்ட நேரம் விந்து வெளியேறாமல் தடுத்து நிறுத்தும். தண்ணி போல இருக்கக்கூடிய விந்துவை வந்து இருங்க செய்யும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முதல் நாளே செய்யுங்க. அதேமாரி விந்துவில் வந்து உயிரணு குறைபாடுகள் இருக்குது, தலை இல்லை, வால் இல்லை, உருவம் இல்லை, அதேமாரி விந்தணு ஆக்டிவாக இல்லை, உயிரோடு இல்லைன்றாங்க. இந்த மாதிரி நீங்கள் சொல்லக்கூடிய அனைத்து பிரச்சனைக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு மூலிகை மாத்திரை ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. இது வந்து நம்ம ப்ராடக்ட்டுங்க. இந்த ப்ராடக்ட் வந்து நம்ம வெளிநாட்டுகளுக்கு இதுக்கு முன்னாடி கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்போ நம்ம வந்து ஒரு கொஞ்ச நாளாக ஒரு பத்து பஞ்சு நாளாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாடுகளில் நம்ம மக்களுக்கு கொடுத்துட்ருக்கோம் இந்த மூலிகை மருந்து. இந்த மூலிகை மருந்து சாப்பிட்டவங்க சொல்கிறாங்க, சார் இது வேறு லெவலில் இருக்குது சார், உங்ககிட்ட இருக்கிற ப்ராடக்ட்டை விட இது நல்லாவே இருக்குது சார், ரிசல்ட்டு சூப்பராக இருக்குது சார், உண்மையாலுமே நல்லா இருக்குது சார் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்கங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ப்ராடக்ட் இது. சாப்பிட்றதுனால வந்து அவ்வளோ நன்மைகள் இருக்குது. நம்ம மனைவியை அதிகப்படியான நேரம் வந்து நீங்கள் திருப்திப்படுத்த முடியும் நேச்சுரலாக. அதேமாதிரி இந்த மாத்திரையில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குங்க. என்ன அப்படின்னு சொல்கிறேன் கேளுங்க. எந்த ஒரு மாத்திரை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு இந்த மாத்திரையுடைய பவர் உடம்புல அப்படியே இருக்கும். நீங்கள் எப்பப்பெல்லாம் நினைக்கிறீங்களோ இருபத்தி நாலு மணி நேரத்தில் அப்பப்பெல்லாம் உடலுறவுல ஈடுபடலாம். இந்த ஒரு மாத்திரை போட்டாவே ஒரு நாளைக்கு மூணு தடவை நாலு தடவை உடலுறவுல ஈடுபட முடியுங்க. அதேமாரி உடலுறவுல ஈடுபட்டுட்டு இருக்கும் போதே விந்து வந்து வெளியேறிட்டாலும் விருப்பத்தன்மை குறையவே குறையாது, அப்படியே கம்பி போல நிற்கும். நீங்கள் அப்படியே கண்டினியூ உடலுறவுல பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. இது என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த மாத்திரை சாப்பிட்ட உடனே ஆணுறுப்பில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலத்தில் ரத்தோட்டத்தை சீராக்குது. சீராக்கிட்டு ஆணுறுப்பை வந்து கம்பி போல நிற்க வைக்குதுங்க. சிலருக்கெல்லாம் வயது காரணமாக என்ன ஆகிடும்னா வான் ஆணுறுப்பு வந்து தளர்ந்து போயிடும், அப்படியே வள வள வளன்னு ஆகிடும். ஒரு ஸ்ட்ரென்த்தே இருக்காது. விருப்பத்தன்மை வந்தாலும் ஒரு ஸ்ட்ரென்த் இருக்காது. அந்த அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணுற அளவுக்கு ஆணுறுப்பு ஸ்ட்ரென்த்தாக இருக்காதுங்க, வள வளன்னு ஆகிட்டு இருக்கும் வயது காரணமாக. அந்த மாதிரி ஆன ஆண்களுக்கும் இதை சாப்பிடும்போது நல்லா கம்பி ஒரு முப்பது எம்எம் ராடு எந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த் இருக்குமோ அந்த அளவுக்கு நல்லா ஸ்ட்ரென்த் ஆக்கி தருங்க. ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டுங்க. இன்னும் இது யாருக்கெல்லாம் வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சுய இன்பத்தினாலங்க அடிக்கடி காலைல எந்திரிச்ச உடனே ஒரு மூணு தடவை ஈடுபட்டுருவேன், நாலு தடவை ஈடுபட்டுருவேன். பண்ணும் போது எனக்கு சூப்பராக இருந்ததுங்க. அதுக்கப்புறம் தாங்க நரக வேதனையை நான் வந்து அனுபவிக்கிறேங்க. பசங்க கூட சேர்ந்துக்கிட்டு சுய இன்பம் பண்ணிக்கிட்டே இருந்தேங்க. அப்போல்லாம் எனக்கு ஒன்றுமே தெரியல. நல்லா கால் மணி நேரம், அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் விருப்பத்தன்மை குறையாது. அதேமாதிரி விந்து வந்து வெளியேறவே வெளியேறாதுங்க. விந்து வெளியேறிட்டாலும் என்னுடைய ஆணுறுப்பு அப்படியே விருப்பத்தன்மை அப்படியே நீடித்து நிற்குங்க. ஆனால் இப்போ கல்யாணம் ஆனதுக்கப்புறம் பார்த்தா டக்குன்னு விந்து வெளியேறிடுதுங்க. பெண்ணுறுப்புகளை வைக்கும் போதே வந்து வெளியேறுது, இல்லைனா விந்து ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துல வெளியேறிடுது. என்னால் அவங்கள ஃபுல்ஃபில்லே பண்ண முடியல, சாட்டிஸ்ஃபேக்ஷனே பண்ண முடியல. டைவர்ஸ் பண்ணுடா அப்படின்னு ஓப்பனாக சொல்கிறாங்க. நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா, எதுக்கு எனக்கு வாய் கல்யாணம் பண்ணி என் வாழ்க்கையை கெடுத்த அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறீங்களா? கவலையே வேணாம். உங்களுக்கு தாங்க அந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க அந்த மூலிகை மருந்து. இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்தினா உங்கள் மனைவியை மணி கணக்கில் கதற கதரா வச்சு செய்யலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. வேற லெவல் ரிசல்ட் அளிக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டுங்க. நம்மளுடைய ப்ராடக்டை பயன்படுத்தவங்களுக்கு தெரியும் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியுங்க. அதை விட நம்ம கிட்ட இருக்கிற ப்ராடக்ட்டுக்கு விட இது ரொம்ப சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்பெஷல் ஆஃபர் போயிட்டு இருக்கு. தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகிற இந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி எங்கே வேணால் இருந்து வாங்கி பயன்பெற்றுக் கொள்ளலாம். சிலர்லாம் கூகுள் பே ஆப்ஷன் கேட்குறீங்க. கூகுள் பே ஆப்ஷன் எங்ககிட்ட கிடையாது. ஆன்லைன் பேமெண்ட்ஸ் மட்டும்தான். ஃபோன்பே, கூகுள் பே, பேடிஎம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அக்கௌண்ட்லேயும் போட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, நேரில் வந்து வாங்குறதுனால தாராளமாக எங்கள் கம்பெனியில் வந்து நேர்லேயே வந்து வாங்கி கொள்ளலாம். இந்த வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு சொல்லுவாங்க. நீங்கள் டைரெக்டாக எங்கள் கம்பெனியில் வந்து நீங்கள் பார்த்து வாங்கி கொள்ள முடியும். சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டுங்க. அது மட்டும் இல்லை, இது இன்னும் யாருக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. போதைப் பொருட்கள்னால அடிமையாயிட்டு அதை நம்ம கைவிட்டுருவோம். போதைப் பொருளை வாழ்க்கையை நினச்சி கொஞ்சம் கைவிட்டுருவோம். கைவிட்டுட்டு அதுக்கப்புறம் இல்லற வாழ்க்கையில் ஈடுபடலான்னு போனால் சுத்தமாக ஆணுறுப்பு செயல்படவே செயல்படாது. அது இருக்குதா இல்லையா அப்படின்னு கூட தெரியாதுங்க. அந்த அளவுக்கு வந்து பாதிக்கப்பட்டு இருப்போம். அந்த மாதிரி பாதிக்கப்பட்டவர்களுக்கும் இதை இந்த மருந்தை உட்கொள்ளும் போது சாப்பிட்ட முதல் நாளே முதல் மாத்திரையிலேயே நல்லா வேலை செய்யுங்க. நல்ல ஒரு விருப்பத்தன்மை இருக்கும். நீண்ட நேரம் நீங்கள் உடலுறவுல ஈடுபடலாம். விந்து வந்து சீக்கிரம் முந்தாது, தண்ணி போல இருக்கக்கூடிய விந்து வந்து ஜெல்லாக மாற்றும் வல்லமைப்படுத்துதுங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மூலிகை மருந்துகள் தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி எங்கே இருந்தாலும் வாங்கி பயன்பெற்றுக் கொள்ளலாம். இது இன்னும் யாருக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன், கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இது மெயினாக வயதானவர்களுக்காகவே தயாரிக்கப்பட்டதுங்க. அறுபத்தஞ்சு ஆகுது வயசு, எழுபத்தஞ்சு ஆகுது, எண்பத்தஞ்சு ஆகுதுனாலும் தாராளமாக வாங்கி இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்திக் கொள்ளலாம். நான் சொல்கிறது எந்த அளவுக்கு உண்மைன்றது என் ப்ராடக்டை வயதானவர்கள் வாங்கி பயன்படுத்தக்கூடிய நண்பர்களுக்கு தெரியும். நான் சொல்கிறது உண்மைன்னு. நம்மளுடைய ப்ராடக்டை வாங்கி பயன்படுத்துறவங்க இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா நீங்கள் கமெண்ட் கூட பண்ண தேவையில்ல, ஒரு லைக் மட்டும் போட்டுவிட்டு போங்க. இந்த ப்ராடக்ட் நல்லா இருக்குந்தா ஒரு லைக் போட்டு போயிட்டே இருங்க. சூப்பரான ஒரு ப்ராடக்ட். அப்போ தான் உங்களை மாதிரி பாதிக்கப்பட்டவர்கள் இதை வாங்கி பயன்படுத்த முடியும். ஏன்னா வேறு எங்கெங்கேயோ போலி மருந்துகள் விற்கிது, அதை வாங்கி பயன்பெற்று ஏமாந்து போகிறாங்க. அந்த மாதிரி ஏமாறக்கூடாதுன்ற ஒரு நல்ல நோக்கத்தில் தான் சொல்கிறேன். அதேமாரி நம்மளுடைய ப்ராடக்ட் வீடியோக்களை எடுத்து வேறு யாராவது அவங்களுடைய வெப்சைட்லேயோ ஆன்லைன்லேயோ போட்டு விற்றாங்கன்னா அதை வாங்காதீங்க. தொள்ளாயிரம் ரூபாய்க்கு, தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு, ஆயிரம் ரூபாய்க்கோ நூறுரூவாய்க்கோ அந்த மாதிரி கொடுத்தா வாங்கி ஏமாந்துடாதீங்க. நம்மளுடைய ப்ராடக்ட் நம்ம கிட்ட மட்டும்தான் கிடைக்கும். அதுலேயும் இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் கிடைக்கும். எங்களுடைய ப்ராடக்ட் ஆன்லைனில் கொடுக்குறதே கிடையாது. கொடுத்துட்டு இருந்தது இந்தியன் ஆன்லைன் ஷாப்பிங்கில், அதுலேயும் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கோம். ஆப் டெவலப்பிங் ப்ராசஸில் இருக்குது. நாங்கள் வேறு எங்கேயும் கொடுக்குறது கிடையாது. தயவு செஞ்சு வேறு எங்கேயாவது வாங்கி ஏமாந்துட வேண்டாம், சரிங்களா? எங்களுடைய ப்ராடக்ட் வேணும்னா எங்களை டைரெக்டாக வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க, நீங்கள் வாங்கி பயன்பெற்றுக் கொள்ளலாம். அதேமாரி இது இன்னும் யாருக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம நண்பர் வந்து கல்யாணம் பண்ணியிருப்பாருங்க. கல்யாணம் பண்ணி இல்லற வாழ்க்கையில நல்லா ஈடுபட்டு இருப்பார். அவர் உங்களுக்கு ஒரு அட்வைஸ் பண்ணுவார். என்ன அட்வைஸ் பண்ணுவார்? மச்சான், நான் வந்து கல்யாணம் பண்ணேன், என் மனைவி கிட்ட நான் எப்போ போனாலும் சரி நண்பா, குடிச்சிட்டு தான் போவேன். பீர் குடிச்சிட்டு போவேன், எல்லாம் பிராந்தி குடிச்சிட்டு போவேன், சரக்கு அடிச்சுட்டு போவேன், ஏதோ ஒன்று சொல்லி உங்களை கன்வின்ஸ் பண்ணியிருப்பான். நீங்களும் அதை நம்பி குடிப்பீங்க. குடிச்ச உடனே நல்லா வேலை செய்யும், நல்லா மணி கணக்கில் நீங்களும் போய் மனைவி கூட ஆ ஊ அப்படின்ட்டு என்ஜாய் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் தாங்க இருக்குது உங்களுக்கு ஆப்பு அப்படின்ற மாதிரி இந்த குடிக்கு காலப்போக்கில் நீங்கள் அடிமையாயிடுவீங்க.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குடித்தாதான் வேலை செய்யுன்ற நிலைமைக்கு போயிடுவீங்க. அதுக்கப்புறம் சுத்தமாக குடித்தாலுமே வேலை செய்யாது, போதைக்கு அடிமையாயிட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்க, தெரு தெருவாக குடிச்சிட்டு வீந்து கிடக்க வேண்டியது தான். குடியை விட்டுட்டு மறுபடியும் இல்லற வாழ்க்கைக்கு வரணும்னு நினச்சாலும் உங்களால் அங்கே சுகப்படாது இல்லற வாழ்க்கை. ஏன்னா ஆணுறுப்பு விருப்பத்தன்மையை அடையாது. உங்கள் மனைவி எதிர்பார்க்குற சாட்டிஸ்ஃபேக்ஷன் உங்களால் பண்ணவே முடியாது. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நீங்கள் வந்து மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருந்தால் கவலையே வேணாம். இந்த வீடியோவில் தெரிகின்ற அந்த மூலிகை மாத்திரைகள் இருக்குது, இன்னும் எண்ணற்ற மூலிகை மாத்திரைகள் இருக்குது நம்மக்கிட்ட. உங்களுடைய ப்ராப்ளத்தை எங்களுக்கு காண்டாக்ட் பண்ணி இந்த ஃபோன் நம்பரில் நீங்கள் டீட்டெயிலாக சொல்லுங்கள். உங்களுக்கான பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி எங்களுடைய மூலிகையின் ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் வைத்தியர்கள் மருத்துவர்கள் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இந்த மருந்து சாப்பிட்டா இந்த மாதிரி உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை தீரும், நிரந்தரமாக தீர்க்கலாம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதேமாதிரி சிலருக்குலாம் டவுட் இருக்கும், சார் இது மூலிகை மருந்துன்றீங்களே, இதை நம்ம சாப்பிட்டா நிரந்தர தீர்வு கொடுக்குமா அப்படின்னு கேட்பீங்க. கண்டிப்பாக நூறு சதவீதம் கொடுக்கும். இந்த மூலிகை மாத்திரை நீங்கள் ரெகுலராக சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நிரந்தர நிரந்தர தீர்வு கொடுக்கக்கூடிய வல்லமை படைத்ததுங்க. இது எப்பயோ ஒரு நாள் என்ஜாய் பண்ணும்போது மட்டும் நீங்கள் போடுறீங்கன்னா ஜஸ்ட் என்ஜாய் மட்டும் நீங்கள் பண்ணலாம். அதனால் இந்த மாத்திரையை நீங்கள் ரெகுலராக எடுத்தீங்கன்னா நீங்கள் இந்த பிரச்சனையிலேருந்து விடுபட முடியும். அதனால் ரெகுலராக எடுத்துக்கோங்க. அதேமாரி இந்த மூலிகை மாத்திரை சாப்பிட்டா முதல் நாளே தெரியும். ரெகுலராக எடுங்கன்னொடனே ஓ தொண்ணூறு நாள் எடுத்தால் தான், நாற்பது நாள் எடுத்தால் தான், முப்பது நாள் எடுத்தால் தான் அப்படின்றலாம் டவுட் பட வேணாம். சாப்பிட்ட முதல் நாளே தெரியும், முதல் மாத்திரையிலே தெரியும். இருந்தாலும் நீங்கள் ரெகுலராக எடுக்கும் போது இந்த பிரச்சனையிலேருந்து நூறு சதவீதம் கம்ப்ளீட்டாக வெளியேறிடலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. அதேமாதிரி பொதுவாக பாய்லர் சிக்கன் சாப்பிடக்கூடாது, பண்ணை மீன் சாப்பிடக்கூடாது, செவ்வாழைப்பழம் சாப்பிடக்கூடாது, செக்ஷுவல் சம்மந்த ஃபுட்டு எதுவுமே ஹைப்ரிடோ கெமிக்கலோ சாப்பிடவே கூடாது. சாப்பிட்டீங்கன்னா ஆண்மை குறைவு பிரச்சனையும் உங்களை தேடி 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 வரும். தேடி தேடி வந்து உங்களே டார்கெட் பண்ணி அடிக்குங்க. அதனால் இதெல்லாம் வந்து விட்டுட்டு அவாய்ட் பண்ணுற வழியை பாருங்கள். சிலர்லாம் வந்து செவ்வாழைப்பழம் தான் சாப்பிட சொல்கிறாங்கன்னு, அது நாட்டு பழமாக இருந்தால் ஓகே, நாட்டு பழம் இல்லாத ஹைப்ரிட் பழமாக இருந்தால் உங்களுக்கு செக்ஷுவல் ப்ராப்ளம் வந்தே தீரும். அதனால் ஹைப்ரிட் பழம் தான் எக்கச்சக்கமாக இருக்குது, எதுவுமே நாட்டு பழம் கிடையாது. அதனால் அதெல்லாம் தெரிஞ்சு நாட்டு பழமாக இல்லை ஹைப்ரிடான்னு தெரிஞ்சு சாப்பிடுங்க. உங்களுடைய உடலை நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. எந்த மருத்துவ மருந்து மாத்திரைகளும் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ முடியும். இந்த மாதிரி ஹைப்ரிடும் கெமிக்கல் ஃபுட்டும் தவிர்த்துட்டாவே ஓகே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். தேவைப்படுறவங்க மட்டும் இந்த வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். வயதானவர்களுக்கு வேறு லெவல் ரிசல்ட் கொடுக்கும். வயசு பசங்களாம் சொல்லவே வேணாம், வேறு லெவல் அப்படியே சும்மா என்ஜாய் பண்ணலாம், அப்படியே மிதக்கலாம். அந்த அளவுக்கு இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. தேவைப்படுற வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் பக்க விளைவுகளும் பின் விளைவுகளும் இல்லாத ஒரு மருந்துங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு மருந்துங்க. தேவைப்படுறவங்க வாங்கி பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங். See you next video. Bye bye. நான் உங்கள் பாரம்பரிய சித்த வைத்தியர் மற்றும் மூலிகையின் ஆராய்ச்சியாளர். நன்றி, வணக்கம்.